ஆ, வணக்கம் டிரைவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தோரங்குறிச்சியிலேருந்து நத்தம் வர்ற ரோட்டில் நான் நிற்கிறேன். நடுவில் அந்த புல்லு வெட்டுற மிஷினை வச்சு மிஷினை ஓட்டி கல் அடித்து கிளாஸு நொறுங்கி போச்சு. சரிங்களா? நீங்கள் டிரைவர்கள் அனைவரும் பார்த்து கவனமாக வாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க கேட்டால் மேனேஜரை கேட்கணும், இதெல்லாம் என்னமோ இது பழமொழி கதையெல்லாம் சொல்லிக்கிருக்காங்க. கல் அடிச்சுட்டு அவன் நிற்கிறான். கேட்டால் ஹிந்திக்காரன் அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்றேன். ஹிந்திக்காரனுக்கு என்ன தெரியும்? சரி, தமிழாளுக்கு உட்காந்துருக்கணும்ல, தமிழாளுக்கே சொல்லலை. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிளாஸு உடஞ்சி சுத்தமாக நொறுங்கி போச்சு, பார்த்துக்குங்க. இந்த வேலைக்காரன் மாஸ்க் எடுப்பா. ரிமு ரிமு இவன் தான் மிஷினை ஓட்டினவன். மிஷினை ஓட்டி கல் அடித்து கிளாஸு நொறுங்கி போச்சு. எனக்கு கையால் பூரா கிராச் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு முடிவு எடுத்து நீங்கள் எல்லாம் மக்கள்லாம் பார்த்துக்கோங்க. டிரைவர் அதிகமாக டிரைவர்கள் பார்த்துக்கோங்க. டிரைவர்கள் முக்கியவாசி நல்லா பார்த்துக்கோங்க. ஆமாம், நன்றி.